வணக்க மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை எனக்கு நாமகிரிப்பேட்டையில் தான் போச்சு. என்னோடய பாட்டியோட அன்பான ஒரு மெமரிஸை நான் கலெக்ட் பண்ணி மொத்தம் வச்சுக்கிட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு, ஏன்னா இல்லாதவங்களோட அருமை எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த பாரம்பரிய ஹோட்டல் வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காதாங்க, நான் கலெக்ட் பண்ணி சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு இது கீழே கொடுத்துன்னு இருக்கிறவங்க அவங்க இல்லை, மேலே ஹீட் தாங்க முடியாமல் அந்த அக்கா வேலைக்கு போயிருந்தாங்க. நான் அவங்க வீ நாங்கள் அவங்க வீட்டை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ கீழே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ ரேவதி ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருந்தா. பசங்க எல்லாம் கலைக்குமார், சுரேனு, மோனி, பா சித்ரா பையன், நம்ம சுரேதா பாப்பா எல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பாட்டி நானும் கொஞ்ச நேரம் தாயம் விளாண்டுட்டு மேலேருந்து தண்ணி வரைக்கும் கொண்டு வந்து நாங்கள் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு கிளம்பி நாங்கள் ராசிபுரத்துக்கு போனோம். எது ஒன்றுனாலும் வந்து எங்களுக்கு ராசிபுரம் தான் வந்து மெயின் பிளேஸு. ஸோ அங்கே போனால் தேரெல்லாம் அவங்க போன வாரமே பண்டிகை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி மே ஃபஸ்ட்டு, மே எட்டாம் தேதி நாமகிரிப்பேட்டை சித்திரை தேர் திருவிழா, மாரியம்மன் பண்டிகை. எல்லோரும் வந்துருங்க. நான் வர முடியுமான்னு எனக்கு தெரியல. தேர் நம்ம ஊரில் இழுக்கலாங்கங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய கொடுப்பனன்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இது நான் வந்து மாமா இறந்த அன்னைக்கு நான் கிளம்பி போகிறப்போ அதை கேப்சர் பண்ணேன். அதுக்கப்புறம் மன வருத்தத்தோடு வேறு என்ன பண்ணுறது, காய்ச்சலோட வாழ்வோல வெற்றியில் வந்துட்டேன். வந்து காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு என்னமோ தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டேன்.
ஃபைவ்
பெரிய மனமில்லாமல் கிளம்பி வந்துட்டேன், வேறு வழி கிடையாதுன்றதுனால சரி பாய் பாய் சொல்லிவிட்டு அங்கேக்கு இங்கே கம்பேர் பண்ணும்போது சென்னை ஃபார் மச் பெட்டர். அஞ்சு மணி வெயிலில் கூட அங்கே போக முடியல. அஞ்சு மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ வெயில் அடிக்குது. காலையில் ஏழு மணிக்கே வந்து ஒரு மணி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லைங்க, தும்பல் வந்துருச்சு எனக்கு. கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால சுத்தமாக முடியல. பாய்ங்க.